அஸ்ஸலாமு அலைக்கும். நியூ இயர்க்கான ரெசல்யூஷனை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி 2024ல் என்ன ரெசல்யூஷன் எடுத்தோம், அதை எப்படி ப்ராப்பராக பண்ணோம், என்னென்னலாம் கற்றுக்கிட்டோம், அதை பற்றியான வீடியோவை தான் இது இருக்க போகுது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். நியூ இயருக்கு நம்ம ஏதாவது ஒரு உறுதிமொழி எடுக்கிறது அப்படின்றத தாண்டி எனக்கு அதில் பெருசாக நம்பிக்கை இல்லை. நியூ இயருன்னு நம்ம வந்து அதுக்கு ஒரு கணக்கு வந்து வச்சுருக்கோம் எல்லாருமே. அந்த மாதிரி இல்லாமல் எந்த ஒரு நாளாக இருந்தாலுமே ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பழகுறோம் அப்படின்னா அந்த நாள்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்காக நியூ இயருக்குன்னு நம்ம வந்து ஒரு நாளை எடுத்துக்க வேணாம். எந்த நாளில் நீங்கள் இந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதை வந்து அப்பையிலேருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. அது நல்ல விஷயங்களாக இருக்கணும்னு மட்டும் இல்லை, கெட்ட விஷயங்களை தவிர்க்கிறதாகவும் இருக்கலாம். நான் ரெசல்யூஷன் பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைமில் நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பெருசாக நான் வந்து அதை பற்றி நான் கண்டுக்கிட்டது இல்லை. அப்படி எடுத்தாலும் அதை ஃபாலோ பண்ணதில்லை. ஆனால் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணாததை போன வருஷம் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கேன். என்னோடய நிறைய விஷயங்களை நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். அது என்னென்னு இப்போ லைனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்கிட்டருந்து நான் சேஞ்ச் பண்ண விஷயங்களை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்ன சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாகவே வெயிட்டை குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு 7 kg வந்து லாஸ்ட்டாக ஒரு 3 மந்த்ஸில் நான் வந்து குறைச்சிருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கிற டயட் மூலியமாக நான் குறைச்சிருக்கிறேன். எனக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும், டீனா ரொம்ப பிடிக்கும். அப்படி இருந்தும் எனக்கு எந்த டயட்டு சூட் ஆகுன்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எந்த மாதிரி சத்துக்கள் நம்மளுக்கு கம்மியாக இருக்குது, எந்த சாப்பாடில் நம்ம எந்த சத்துக்களை அதிகப்படுத்தணும், இந்த மாதிரி நிறைய நாலேஜை வந்து நான் கற்றுக்கிட்டு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணனால என்னால் ஈஸியாக முடிஞ்சிச்சு. இது வந்து ஒரு பெரிய விஷயம். என் பாடியில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்துச்சு. நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுமே போயிருச்சு இந்த 7 kg குறைச்சனால. இன்னுமே நான் குறைக்கணும்னு பார்க்குறேன். அது வந்து இப்போ எனக்கு பிடிச்ச சாப்பாடையும் சாப்பிட்டுக்கிட்டே பண்ணுற மாதிரி இருக்குது. அதை வந்து கண்டுபிடிச்சது இந்த போன வருஷம்தான். அது வந்து ஒரு பெஸ்ட்டான விஷயம் நான் வந்து லேர்ன் பண்ணதில். நெக்ஸ்ட்டு நான் என்ன லேர்ன் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் கேரை பற்றி நான் வந்து லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். ஸ்கின் கேர்னு வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மேக்கப்பு போட்டாலே நம்ம அழகாயிருவோம் அப்படின்ற தவறான புரிதல் இருந்துச்சு. ஆனால் ஸ்கின் கேர் பண்ணால் மேக்கப் இல்லாமையும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த நாலேஜே, அதை பற்றியான நாலேஜே வந்து புரிஞ்சிச்சு. அதுக்காக நான் குறிப்பிட்ட அந்த செட்டபிள் க்ரீம், செட்டபிள் மாய்ஸ்சரைசர் இந்த மாதிரி சில ப்ராடக்டை வந்து நான் வாங்கினேன். ஏற்கனவே நான் ஸ்கின் கேரை பற்றி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி அதை யூஸ் பண்ணதுக்கு பின்னாடி என்னோடய ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்துச்சு. அதுவும் பத்தாததுக்கு நம்ம உள்ளே சாப்பிட்றதும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுனாலையும் அந்த ஸ்கின் கேரும் ப்ராப்பராக பண்ணுறதுனாலையுமே பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து எனக்கு சேஞ்சஸ் கிடச்சிச்சு என்னோடய ஸ்கின்னில். அது ஒரு பெரிய வந்து லேர்னிங்னு நினைக்கிறேன் 2024ல்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் என்கிட்ட இருக்க கெட்ட பழக்கங்களை எதை நான் தவிர்த்துக்கிட்டேன்றதை நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன 2 விஷயங்கள், ஹெல்த்து சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் வெயிட்டு கம்மி பண்ணது, ஸ்கின் கேர், இது எல்லாமே எனக்கான விஷயங்கள். இது எதுவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்குன்னு நான் பண்ணிக்கிட்டதே இல்லை. இது நாள் வரைக்கும் ஃபேமிலிக்காக மட்டுமே நான் வந்து பண்ணணும், அதுதான் நம்மளுக்கு நல்ல விஷயங்கள்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளே கேர் பண்ணிக்கும் போது அதில் எவ்வளோ கான்ஃபிடென்ட் வருது, எவ்வளோ நம்ம வந்து ஒரு ப்ரெசன்டபுளாக தெரிகிறோம் வெளியில் அப்படின்னு எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணதுக்கு பின்னாடி. இது எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி உங்களுக்கு சொல்ல சொல்ல உங்களுக்கு புரியும். நம்மளுக்கு செல்ஃப் கேர் நம்ம எடுத்துக்கும் போது பின்னாடி நம்ம ஃபேமிலி எல்லாமே நம்ம நல்லா பார்த்துக்கிற மாதிரி ஆயிரும். பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, ஹஸ்பண்டை பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்த் வந்து பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அடிக்கடி கோவம் வர்றது, இந்த மாதிரி பெயின் அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கே கோவம் வரும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் போது நம்மளுக்கு அதிகமாக கோவம் வராது. எல்லாத்துலேயுமே வந்து கவனம் செலுத்த முடியும். நம்ம உடம்பு நல்லா இருந்தால் நம்ம மூளையுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நான் நல்லாவே உணர்ந்தேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேலன்ஸ்டு டயட்டுனா என்னன்றதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி பண்ணுங்கள். பேலன்ஸ் டயட்டுனா நம்ம பிளேட்டில் நம்ம ஒவ்வொரு தடவை 3 வேளை சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த பிளேட்டில் வந்து ப்ரோட்டீன், கார்பு, ஃபைபர் மூணுமே இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இந்த ப்ரோட்டீனில் கொஞ்சம் ஃபேட் இருக்கும், நம்ம கார்பு எடுக்கிறோம் அப்படின்னா ரைஸில் கொஞ்சம் ஃபேட் இருக்கும். அதனால் ஃபேட்டுன்னு தனியாக எடுத்துக்க வேணாம். ஆனால் இந்த மூணுமே பார்த்திங்கன்னா எது எதுலலாம் இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லிவிட்டு நம்ம கொஞ்சம் கற்றுக்கிட்டு அது மாதிரி சாப்பிட ஆரம்பித்தாலே நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா. ஃபஸ்ட்டு கெட்ட விஷயங்களை நான் விட்டது, என்னை நான் கேர் பண்ணிக்காமல் இருக்கிறது என்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய கெட்ட விஷயம், அதை நான் விட்டுட்டேன். இன்னொரு பெரிய கெட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தேவையானதை வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறதும் ஒரு பெரிய கெட்ட விஷயம்தான் சொல்லுவேன். நான் முன்னாடியே சொன்னேன் என் ஸ்கின்னு நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் நான் வெயிட் லாஸ் பண்ணிக்கேன்னா அதுக்கு காரணம் நானாக தான் இருப்பேன். அதே மாதிரி எனக்கு ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் நானாக தான் இருப்பேன். நம்ம வந்து இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்கு முன்னாடி இதில் நம்மளோட மிஸ்டேக் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒரு ட்ரெஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா, எனக்கு ட்ரெஸ்ஸு தேவையில்ல, எனக்கு வந்து ஒரு ஸ்லிப்பர் தான் தேவை அப்படின்றத சொல்கிறதுக்கே நான் வந்து கொஞ்சம் பயப்படுவேன். அவங்க என்ன நினப்பாங்க ஏது நினப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறதையே வந்து ஓகே எனக்கு ட்ரெஸ்ஸு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிக்கிருவேன். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். எல்லா விஷயங்களையும் இந்த மாதிரி தான், மற்றவங்க என்ன நினப்பாங்கன்ட்டு நம்மளோட தேவையில்லை நான் சொல்லாமல் இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து இல்லை எனக்கு இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி எனக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே பர்ஃபெக்டாக நடக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நான் அது வந்து தவறு இல்லைன்றது எனக்கு புரியுது. நம்மளுக்கு தேவையானதை நம்ம கேட்குறது பெரிய தவறே இல்லை.
இது வந்து தவறுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம்னா, சில நேரங்களில் நம்மளுக்கு தேவையானதை கேட்காம ரொம்ப வந்து விட்டு கொடுத்து போகிறோம்னு சொல்லிட்டு நம்மளே தவறாக நினச்சிக்கிட்டு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு கிடைக்காமே போயிடுது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக செல்ஃப் கேர்னு ஒரு டைம் வந்து ஒதுக்கியே ஆகணும். முதல்ல வந்து நம்ம ஸ்கின்னு ஹேரை தாண்டி நம்ம ஹெல்த் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நிறைய விஷயங்களை நம்ம சாதிக்கலாம். அதுவும் குறிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்லாம் தனக்கு தானே வந்து எப்படி சாப்பிட்றோம், நம்ம நல்லா தானே சாப்பிட்றோம்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படி ஹெல்த்தியாக சாப்பிட்றோன்னு சொல்லி ப்ராப்பராக கற்றுக்கிட்டு நல்லபடியாக சாப்பிடணும். ரொம்பவே முக்கியம் அது. எல்லாம் மிஞ்சி போனது, அதுக்கப்புறம் எல்லோரும் வச்சதை, அது மாதிரி சத்தே இல்லாததை சாப்பிடணும்னு தேவையில்லை. நம்ம தான் அதிகமாக வீட்டில் வேலை பார்க்குறோம். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து அதிகமாக நல்லா கேர் எடுத்து நம்ம உடம்ப பார்த்துக்கிறணும். வேலைக்கு போகிற பெண்களும் ஒரு டபுள் டாஸ்க்காக இருக்கும். அவங்க வீட்டையும் எல்லாமே இப்போ பாய்ஸ் எல்லாம் வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய டாஸ்க் இல்லை. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து ஹஸ்பண்ட்லேருந்து வீட்டில் என்னென்ன எந்தெந்த பொருளை எங்கெங்கே வைக்கணும், என்னென்ன சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. இதில் வெளியில் போய் வேலைக்கு போகிறவங்க வந்து ரொம்பவே பெரிய அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் தான். அப்படி இருக்கிறவங்க கரெக்டாக டைமை பிளான் பண்ணி செய்யணும். எல்லா வேலைகளுமே ரொம்ப இழுத்துக்கிறாமல் ரொம்ப சிம்பிளாக முடிக்க கற்றுக்கறணும். முதல்ல சாப்பாடு விஷயங்கள்லேருந்து க்ளீன் பண்ணுற வேலையிலேருந்து எவ்வளோ சிம்பிளிஃபையாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறணும். ஹெல்த்தியாக சமைக்கணும் அப்படின்னா நிறைய வேலைகளை இழுத்துக்கணும்னு இல்லை, நம்ம கம்மியான நேரத்துலேயே ஹெல்த்தியாக நம்ம சமைக்கலாம். அதை வந்து நம்ம தான் கற்றுக்கிறணும். நெக்ஸ்ட்டு வந்து க்ளீனிங், அதுக்கப்புறம் ஆர்கனைசர்னு வரும்போது நிறைய வேலைகளை இழுத்துக்கிறாமல் நம்மளுக்கு தேவையில்லாத பொருட்களை நம்ம decluttaring பண்ணி தேவையுள்ள பொருட்களை அதுவும் பெஸ்ட்டான பொருட்களாக வச்சுக்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே வேலை மிச்சமாகும். க்ளீனிங் வேலை, ஒரு பொருளை தேடுற நேரம், அதே மாதிரி ஒரு பொருள் வேணான்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை தூக்கி போட்டுட்டோம், யாருக்காவது டொனேட் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி நம்ம அந்த பொருளை வாங்க மாட்டோம். ஆஹா, அன்னைக்கு தான் நம்ம இந்த பொருளை தூக்கி போட்டோம், அதனால நம்ம திருப்பி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். தேவையில்லாத ஷாப்பிங்குமே நம்மளுக்கு குறையும். இதனால மணியும் சேவ் ஆகும். ஒரு தடவை தூக்கி போடுறதுக்கு நம்ம யோசிக்கக்கூடாது. இது தேவையில்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து வேறு யாருக்காவது தேவைப்படணும்னா அதை வந்து டொனேட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் யோசிக்காமல் தூக்கி போட்டுடலாம். நியூ இயர் வந்தால் தான் நம்ம ஒரு பழக்கத்துக்குள்ளே கொண்டு வரணும் இல்லை. எப்போ நம்மள்கிட்ட ஒரு விஷயம் தப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வேணாம், இதை வந்து ஒதுக்கிடுவோம், இது நம்ம லைஃப்பில் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கிடணும். அது வந்து ஒரு ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள், ஒரு கோவப்படுறதா இருக்கலாம், இல்லை வந்து கத்தி பேசுகிறதா இருக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை இனிமேல் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். நம்ம மைண்ட்குள்ளே நம்ம தினம் தினம் அதை யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த பழக்கம் நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும்.
இந்த 2024ல் நான் கற்றுக்கிட்ட ரொம்ப பெரிய விஷயத்தில் ஒன்று பார்த்திங்கன்னா, இந்த நெகட்டிவ் பீப்புளிருந்து கொஞ்சம் தள்ளி எப்படி இருக்கிறதுன்னு நான் கற்றுக்கிட்டேன். நம்ம வீடு பக்கத்துலேயுமே சரி, நம்மளுக்கு சொந்தங்கள்லேயுமே சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயும் சரி, நம்ம வேலை பார்க்குற இடங்கள்லேயும் யாராவது ஒரு பேர் வந்து அந்த மாதிரி இருப்பாங்க நெகட்டிவ் பீப்புளாக. யாரை பற்றியாவது குறை சொல்லிக்கிட்டு நம்ம எது பண்ணாலுமே வந்து குறை கண்டுபிடிக்கிறவங்க இருப்பாங்க. நம்மளுக்கு அது வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆக்கும். அவங்க பக்கத்தில் இருக்கும் போது அவங்க பேசினாலே நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப்பில் முன்னேறணும்னு அந்த தாட்டே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி பீப்புள்கிட்டேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். மொத்தமாக வந்து அந்த உறவை வந்து தவிர்த்துக்க முடியலை அப்படின்னா கொஞ்சமாவது நம்ம தள்ளி இருக்க கற்றுக்கிறணும். சில ரிலேட்டிவ் நம்ம ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவாக இருப்பாங்க, அவங்கள வந்து நம்ம வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சமாவது அவங்கக்கிட்ட இருந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்மளுமே பார்த்திங்கன்னா வேறு யாரை பற்றியாவது தவறாவோ அல்லது எதுவுமே வந்து அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை, நம்மளுக்கு ஒரு விஷயம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா மற்றவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளுமே வந்து இவ்வளோ நாள் அந்த பழக்கங்கள் இருந்தாலுமே அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். யார் மனதும் கஷ்டப்படாத மாதிரி நம்ம நடந்துக்கணும். யாரை பற்றியுமே நம்ம வந்து குறை சொல்லாமல் புரணி பேசாமல் இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். யாராவது நம்மளை சுற்றி பேசுகிறவங்க பேசினாலுமே நம்ம அதை அவங்கள மூஞ்சியில் அடித்த மாதிரி அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம அந்த கூட்டத்திலேருந்து அமைதியாக இருக்கலாம் அல்லது தள்ளி போகலாம். இல்லை இல்லை அவங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குவைட்டாக சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மனசுக்கே வந்து நம்ம நல்லா இருக்கோம், நம்ம யாரையுமே வந்து துன்புறுத்தாமல் யாரை பற்றி பேசாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே நம்ம மனசாட்சி சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு சாதித்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வீட்டில் சமைக்க, க்ளீன் பண்ண, தூங்க இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன வேலைகளை செய்ய நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னா கற்றுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்க, இப்போ ஃபோன்லேயே எல்லாமே கற்றுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டில் பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை கூட மறந்துடும் நம்ம அந்த வேலைகளில் ஈடுபடும் போது. அதனால நான் சொல்கிறேன், கொஞ்சம் பிஸியாக நம்ம வச்சுக்கணும். வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதையே வந்து கொஞ்சம் சிம்பிள் ஆக்கிக்கணும். குழந்தைங்கள்லாம் வச்சுருந்தா கண்டிப்பாக எதுவுமே கற்றுக்கிறதுக்கு டைம் இருக்காது. குழந்தைங்களாம் கொஞ்சம் பெருசாகிட்டா கொஞ்சம் நம்ம வந்து ஏதாவது ஒரு கைத்தொழில், காசுக்காகன்னு இல்லாமல் கொஞ்சம் மைண்டுக்காக, நம்ம உடம்புக்காக, வேறு விஷயங்களில் ஈடுபடுறதுக்காக ஏதாவது பிஸியாக மைண்டை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மற்ற எண்ணங்கள் நம்மளுக்கு வராது, மற்ற நெகட்டிவான விஷயங்கள் மைண்டில் வராது, நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும். 4 பேரை சந்திக்கணும், 4 பேர்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சொல்லியிருந்த விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க என்னோடய அனுபவங்கள் மட்டும்தான்.
இப்போது ஒரு சமையல் செய்வோம். அந்த சமையல் செய்யும் போது ஏதோ ஒரு உப்போ காரமோ அதிகமாகிடுச்சா நம்மளுக்கு தெரிஞ்சிரும். இனி அடுத்த தடவை இந்த மாதிரி உப்பு போடக்கூடாது, காரம் இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சில தவறுகள் பண்ணும் போது நம்மளுக்கு சில ஐடியா கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி தான் என் லைஃப்பில் இந்தந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டோம், இந்தந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் சாப்பாடில் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சேஞ்சஸ் நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு சாப்பாடில் வர மாதிரி நம்ம லைஃப்பில் ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டதோடு விடாமல் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சேஞ்சஸ் நல்லா கிடைக்கும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.